Hi friends, welcome to mariinkaivanagal. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது masala tea. இது ரொம்ப ஈஸியாக போடலாம். இது டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நீங்களும் டீ போடுறதுருந்தா இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி masala tea செய்கிறதுக்கு மசாலாலாம் இடித்து வச்சுக்கலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா நாலு ஏலக்காய், ரெண்டு Pattai, மூணு கிராம்பு மூணு கிராம்பு நாலு மிளகு, இது எல்லாமே போட்டு ஒரு உரலில், குட்டி உரலில் போட்டு நல்லா இடித்து வச்சுக்கோங்க. ரொம்ப பவுட்ரு பண்ண வேணாம். அந்த மசாலா ஸ்மெல் வர அளவுக்கு இந்த மாதிரி நல்லா இடித்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போது இதில் ஒரு துண்டு இஞ்சி, அதையும் நல்லா இடித்து வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா இடித்து வச்சுக்கோங்க. ரொம்ப இது பண்ண தேவையில்லை, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் த பாலில் தண்ணி ஆட் பண்ணலன்னா ஒரு கப் பாலுக்கு ஒரு கப் தண்ணி சரியாக இருக்கும். நான் பாலில் தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறதுனால நான் ஒரு கிளாஸ், ஒரு சின்ன டம்ளர் தண்ணி மட்டும் ஆட் பண்ணி
ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த தண்ணி கொஞ்சம் காஞ்ச உடனே இதில் நம்ம அந்த பவுட்ரு பண்ணி வச்சு இடித்து வச்சுருந்த மசாலாவை இதில் சேர்க்கலாம். அந்த மசாலாவை இதை சேர்த்து தான் அது கூட நம்ம இடித்து வச்ச இஞ்சி அதையும் இது கூட சேர்க்கலாம். இது கூட சேர்த்துட்டு நீங்கள் எந்த டீ தூள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த டீ தூளில் ஒரு ஸ்பூன் இந்த தண்ணியில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது மூணுமே நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து அந்த டிகாஷன் மாதிரி வரணும். இப்போ பார்த்து எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுடுங்க. கலக்கி விட்டுட்டு நல்லா கொதிக்கணும். கொதித்து அந்த டிகாஷன் பதத்துக்கு வந்த உடனே நம்ம இதில் வந்து பால் ஆட் பண்ணுறோம். பால் ஆட் பண்ணி அந்த பாலும் வந்து நல்லா கொதிக்கணும். நீங்கள் வந்து பால் சூடு பண்ணி கூட ஊற்றலாம், இல்லை அப்படியே டேரெக்டாக கூட ஊற்றலாம். நான் சூடு பண்ணி ஊற்றிருக்கேன்.
இப்போ இந்த பாலும் அந்த டிக்காஷனும் கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் அது கூட சர்க்கரை ஆட் பண்ணுங்கள். நான் மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு இனிப்பு தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அதை வடிகட்டிடலாம். பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து நல்லாயிருக்கு. இது நீங்கள் அந்த பால் கொதிக்கும் போதே ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட டேஸ்டியான masala tea ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் mariinkaivanagal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.